ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் குமரக்கோட்டத்து குமரேசன் அருளோடு தொடர்வோம் கந்த புராணத்தை இமயமலை சாரல் பார்வதி தேவியின் பர்ணசாலை வாயிலில் தவசியர் கூட்டம் பார்வதி தேவியார் பூஜை முடிந்து நடத்தும் அன்னதானத்திற்காக பக்தர்கள் வரிசையாக நின்று கொண்டிருந்தனர் பர்வதகுமாரியான பார்வதி தேவியார் ஈசனை எண்ணி பூஜையில் மூழ்கியிருந்தாள். பார்வதி தேவியுடன் திருவிளையாடல் புரிய திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் தொண்டு கிழவராக உருவத்தை தாங்கிக் கொண்டார் தேவியின் பர்ணசாலைக்கு வந்தார் புறத்தே ஓரிடத்தில் அமர்ந்தார் பார்வதி தேவி பூஜை முடித்தால் பிரசாதம் பெற்று மன மகிழ்ச்சியுடன் தவசியர்கள் சென்று கொண்டிருந்தனர் பர்ணசாலையின் புறத்தை அமை அமர்ந்திருந்த பரமசிவன் தான் கொண்ட கோலத்திற்கேற்ப தள்ளாடி தள்ளாடி சாய்ந்து விழுந்து விடுவார் போல் நடந்து வந்து கொண்டிருந்தார் ஈசனை பார்த்துவிட்ட பார்வதியின் தோழியருள் ஒருத்தி ஈசனை கைத்தாங்களாக பிடித்து கொண்டு பர்ணசாலைக்குள் அழைத்து சென்றாள் பழுத்த சிவப்பழமாக தோன்றும் ஈசனை ஈஸ்வரி முகம் மலர எழுந்து சென்று வரவேற்றாள் உயர்ந்த புலித்தோல் ஆசனத்தில் அமரச் செய்து அர்க்கியம் பாத்தியம் ஆசமனியம் எனும் மூன்று வகை உபச்சாரங்களால் பக்தி செலுத்தினாள் விசிறி கொண்டு வீசினாள் தாம்பாளத்தில் பசியார பிரசாதம் கொடுத்தாள் ஈசன் பசி மிகுந்தாற்போல் பிரசாதத்தை அள்ளி அள்ளி உண்டார் உண்டு மயங்கிய தொண்டர் பார்வதியை அனுகிரகித்து பருவதகுமாரி மங்களாணி பவந்து பல்லாண்டு காலமாக இப்படி தவம் புரிகின்றாயே ஏதாவது பலன் கிடைத்ததா உனது மனசுக்கேத்த அந்த மணாளன் யார் தயங்காமல் என்னிடம் சொல் என்று வினவினார் தொண்டு கிழவரிடம் தனது விரகதாபத்தை வெளியிட விரும்பாத தேவி தமது தோழியரிடம் ஜாடை காட்டினாள் தேவியின் ஜாடையின் பொருளை புரிந்து கொண்ட தோழியர் கிழவரிடம் மூப்பு மிகுந்த அந்தன சிரேஷ்டரே எங்கள் தலைவி மலையரசன் இமவான் புதல்வி கைலாசபதியான பரமேஸ்வரனை பதியாக அடைய வேண்டும் என்றுதான் இத்தகைய தவத்தை செய்து வருகின்றாள் முப்போதுமின்றி எப்போதும் அந்த முக்கண்ண பெருமானின் பாதார விந்தங்களைச் சரணம் என்று தவம் கிடந்தும் இதுகாரும் அந்த சர்வேஸ்வரனின் கிருபா கடாட்சம் எங்கள் தலைவி மீது விழவில்லை ஆயிரம் பிறை கண்ட மகானுபாவா எங்கள் தலைவியின் எண்ணம் ஈடேற வேண்டும் ஆசை கூறுங்கள் இங்கனம் சேடியர் சொல்லும் போது பார்வதி நாணத்தால் வெட்கி நின்றாள் பரமசிவன் பார்வதி தேவியை அழைத்து முகம் மலர மன்னர் மகளே போயும் போயும் ஒரு பிச்சாண்டியின் மீதா மையல் கொண்டாய் வெட்கப்படுகிறேன் உனது ஆசை வெறும் நிராசை உங்கள் சேடியர் சொன்னது சுவாரஸ்யமாக உள்ளது சிரிப்பதா அழுவதா என்றே தெரியவில்லை என்று நையாண்டி செய்தார் ஈசனின் வார்த்தைகள் பார்வதியின் இதயத்தை வருத்தியது பெரியவரே தாங்கள் சிரிக்கவும் வேண்டாம் அளவும் வேண்டாம் என் தாயின் வயிற்றில் வாசம் செய்யும் போதே அந்த கைலை வாசனை கணவனாக வரித்து விட்டேன் பர்வதகுமாரி உனக்கு எப்படி இப்படி புத்தி பேதலித்தது நீயோ தங்கமணி மாளிகையின் பேரழகு பெருமகள் நீ விரும்பும் ஈசனோ மயானத்தை மாளிகையாக கொண்டவன் உனது உடம்பில் கஸ்தூரி ஜவ்வாதி என்று நறுமணம் கமழும் ஆனால் நீ விரும்பும் பித்தன் மேனியில் சுடலை சாம்பலும் எலும்பும் தான் மனம் வீசும் நவரத்ன அணிமணி ஆபரணங்கள் உன்னை அழகு பார்க்கிறது நீ மாலையிடத் துடிக்கும் ஈசனோ மண்டையோடு மற்றும் படமெடுக்கிற பாம்பை அணிந்து கொண்டு திரிகிறான் மணவரியில் தாலி கட்ட மாட்டான் பாம்பைத்தான் தாலியாக கட்டுவான் நான் எனக்கு விருப்பமானவரோடு போகிறேன் அது உமக்கு பிடிக்கவில்லை அதுதான் இப்படியெல்லாம் பிதற்றுகிறீர் பார்வதி நீ மங்கள நாயகி அவன் ருத்ரமூர்த்தி உனது கொஞ்சம் விழிகள் எங்கே அந்த ஈசனின் கோபக்கனல் வீசும் கண்கள் எங்கே நீ சௌபாகியசாலினி அவன் சர்வநாசகாரன் போயும் போயும் இப்படிப்பட்டவனை மணந்து கொள்வதற்கு என்னை மணந்து கொள்ளலாம் நான் தோற்றத்தில் கிழவன் ஆனால் பருவத்தில் வாலிபன் நான் சகலகலா வல்லவன் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்றவன் உள்ளத்தாலும் ஒழுக்கத்தாலும் உயர்ந்தவன் உத்தமன் நீ அலங்கார வள்ளி நான் சுரூபன் என்னை கணவனாக ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்வு ஏற்றம் காணும் ஈசனின் மொழி கேட்டு பார்வதி நகைத்தாள் தள்ளாத வயதில் இப்படி ஒரு ஆசையா என்று எண்ணினாள் அதற்கு மேல் அவருடன் வாதம் புரிய விரும்பவில்லை அம்பிகை சேடியரை பக்கத்தில் அழைத்து பாங்கியரை இந்த படுகிளம் ஏதோ திட்டம் போட்டுத்தான் இப்படி சதி செய்கிறது ஒருவேளை ஏதாவது அரக்கர்களின் சூழ்ச்சியாக இருக்குமோ நான் ஏதோ ஒரு பிறப்பில் செய்த பாவத்தின் விளைவுதான் இந்த வயோதிக ரூபத்தில் என் முன்னே நிற்கிறது முதலில் இந்த கிழத்தை வெளியே அனுப்பு இந்த கிளம் கௌதமரின் சாபத்திற்கு ஆளாகி இப்படி அறிவில்லாமல் பேசுகிறதோ அல்லது ததீசி முனிவரின் சாபத்தினால் இப்படி கெடுமதி படைத்தவராக இருக்கிறாரோ இந்த கிளம் ஆத்மா அனாத்மா இவற்றின் பாகுபாடுகளை அறிந்தவராக இருப்பினும் இவர் பித்தம் தலைக்கேறிப்பதற்றும் மந்த புத்திக்காரனாக இருக்கலாம் அதனால் அவனை வெளியே தள்ளுவதை விட நாம் வெளியே போவதுதான் உசிதமான காரியம் என்று கூறியவாறு பார்வதி பரணசாலையின் புறத்தே செல்ல முற்பட்டாள் ஈசன் கிளவஸ்தி நீத்து ஆயிரம் தாமரை மலர்ந்த முகப்பொழிவுடன் பார்வதி தேவிக்கு ஆனந்த காட்சி கொடுத்தார் ஈசனின் திவ்ய தரிசனம் கண்டு பார்வதி பிரமித்தாள் சேடியர் மெய்யுருக நிலம் கிடந்து பிழை பொறுத்தருள பிரார்த்தித்தனர் ஈசன் புன்னகை அரும்ப பெண் புத்தி பின்புத்தி என்பதால் உனது தூற்றுதலை போற்றுதலாக கொண்டோம் உனது ஏளன வார்த்தை வார்த்தைகளை அர்ச்சனையாக ஏற்றுக்கொண்டேன் உனது தவம் எம்மை ஆட்கொண்டது வேண்டும் வரம் கேள் என்றார் பார்வதி தேவியார் வளம் வந்து நமஸ்கரித்தார் ஈசனின் பாதக்கமலங்களை மீண்டும் மீண்டும் தொழுது சர்வலோக ரட்சகரே என்னை தாங்கள் தாமதியாமல் சதியாக ஏற்றுக்கொள்வீர் என்று பிரார்த்தித்தாள் பார்வதி தேவியார் நாத் நாத்தழுதலுக்கு ஈசனின் திருவடி தாமரைகளை துதி பாடினாள் வேதாகமங்களில் மகா புருஷராக ஞானிகள் கொண்டாடும் உலகநாதனே உமக்கு நமஸ்காரம் பாபங்கள் விலகி புண்ணியம் பெற்று முக்தி நிலையை அடைவதற்கு அருள் புரியும் உமது திருவடிக்கமலங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரங்கள் அஞ்ஞானம் அருகாமலும் பாபங்கள் நெருங்காமலும் இருக்க பொருள் புரியும் உமது சேவ் சேவடி கமலங்களுக்கு நமஸ்காரம் சரணமடைந்தவர்களை அன்போடு ஏற்றுக்கொள்ளும் மகாதேவா தேவரருடைய பாதக்கமலங்களை நம்பி தவம் இருக்கும் இந்த அபலையையும் சதியாக அங்கீகரித்து ஏற்றுக்கொள்வீர் பார்வதியின் மென்மையான மொழிகளின் தன்மையால் ஈசன் பேரானந்தம் மிக கொண்டு பார்வதி தேவி பதினான்கு லோகங்களும் பொங்கி பூரிக்க தேவர்கள் கந்தர்வர்கள் அறம்பெயர் அருந்தவசியர் கணத்தவர் சித்தர்கள் சப்த ரிஷிகள் சப்த மாதர்கள் நமது பாணி கிரகணத்திற்கு பணிபுரிவர் நீ மன அமைதியுடன் மாளிகைக்கு செல்வாய் என்று அனுகிரகித்து அந்தர்த்திமையாமையானார் ஈஸ்வரன் இறைவன் மறைந்தருள் எதும் சேடியருள் ஒருத்தி தேவி நான் முன்னதாக சென்று அரசனிடம் இச்சுவையான செய்தியைச் சொல்லி அவர்களை இங்கு அழைத்து வருகிறேன் அதற்குள் நீங்கள் தவத்தை பூர்த்தி செய்யுங்கள் என்று சொல்ல பார்வதி தேவிக்கும் தோழியின் வார்த்தைகள் சரியானதே என்று தோன்றியது தோழியும் அக்கணமே புறப்பட்டாள் தோழி மன்னரை பார்த்து ஈசன் பார்வதி ஆட்கொண்டு அருளியதையும் பின்னர் திருமணத்திற்கு சம்மதம் சொன்னதையும் சொல்லி உடனே மேருமலை சாரலுக்கு புறப்படுமாறு கேட்டுக்கொண்டாள் இமவானும் மேனையும் குதூகலம் பொங்க மேருமலைக்கு புறப்பட்டனர் மேருமலையில் பார்வதி தவத்தை பூர்த்தி பண்ணுவதற்கும் இமவானும் மேனையும் வருவதற்கும் சரியாக இருந்தது பெற்றோர்கள் பார்வதியை கட்டித் தழுவி பூரித்தனர் அன்றைய தினமே இமவான் பார்வதியை அழைத்து கொண்டு புறப்பட்டார் அரண்மனை வந்ததும் வராததுமாக இமவான் கல்யாண ஏற்பாடுகளை தொடங்கினார் தொடர்வோம் கந்தன் அருளோடு